கண்டன முழக்கம் அண்ணன் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
டாஸ்மாக் நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
டாஸ்மாக் நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
திராவிட அரசே, மாடல் அரசே,
திராவிட அரசே, மாடல் அரசே,
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே.
நகரத்தின் மத்தியில்,
நகரத்தின் மத்தியில்
மதுக்கடையை திறக்காதே,
மதுக்கடையை திறக்காதே.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
பொதுமக்கள் அனைவரையும்,
பொதுமக்கள் அனைவரையும்
போராட தூண்டாதே,
போராட தூண்டாதே.
அமைக்காதே, அமைக்காதே,
அமைக்காதே, அமைக்காதே.
காலி செய்த மதுக்கடையை,
காலி செய்த மதுக்கடையை
மீண்டும் நகரில் அமைக்காதே,
மீண்டும் நகரில் அமைக்காதே.
கலால்துறையே, கலால்துறையே,
கலால்துறையே, கலால்துறையே,
பள்ளி கல்லூரி பிள்ளைகளுக்கு,
பள்ளி கல்லூரி பிள்ளைகளுக்கு
மீண்டும் நகரில் மதுக்கடை திறந்து,
மீண்டும் நகரில் மதுக்கடை திறந்து
தினமும் தொல்லை கொடுக்காதே,
தினமும் தொல்லை கொடுக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம்,
சீமான் தம்பிகள் அஞ்ச மாட்டோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வியாபாரம் செய்யும் பொதுமக்களை,
வியாபாரம் செய்யும் பொதுமக்களை
நகரின் நடுவே மதுக்கடை திறந்து,
நகரின் நடுவே மதுக்கடை திறந்து
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
நகரின் நடுவே மதுக்கடை திறந்தால்
நகரின் நடுவே மதுக்கடை திறந்தால்
டாஸ்மாக் நிர்வாகத்தை,
டாஸ்மாக் நிர்வாகத்தை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
டாஸ்மாக் நிர்வாகத்தை
டாஸ்மாக் நிர்வாகத்தை
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்,
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
திறக்காதே, திறக்காதே,
திறக்காதே, திறக்காதே.
நகரத்தின் மத்தியில்
நகரத்தின் மத்தியில்
மதுக்கடையை திறக்காதே,
மதுக்கடையை திறக்காதே.
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே.
நாகரீகத்தை கெடுக்காதே,
நாகரீகத்தை கெடுக்காதே.
அமைக்காதே, அமைக்காதே,
அமைக்காதே, அமைக்காதே.
காலி செய்த மதுக்கடையை,
காலி செய்த மதுக்கடையை
மீண்டும் நகரில் அமைக்காதே,
மீண்டும் நகரில் அமைக்காதே.
கண்டிக்கின்றோம், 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 டாஸ்மாக் நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், திராவிட அரசே, மாடல் அரசே, திறக்காதே, திறக்காதே,
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். டாஸ்மாக் நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். திராவிட அரசே, மாடல் அரசே, திறக்காதே, திறக்காதே.
நகரத்தின் மத்தியில்,
நகரத்தின் மத்தியில்
மதுக்கடையை திறக்காதே,
மதுக்கடையை திறக்காதே.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
பொதுமக்கள் அனைவரையும்,
பொதுமக்கள் அனைவரையும்
போராட தூண்டாதே.
போராட தூண்டாதே. அமைக்காதே, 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 அமைக்காதே. காலி செய்த மதுக்கடையை காலி செய்த மதுக்கடையை மீண்டும் நகரில் அமைக்காதே. கலால்துறையே, கலால்துறையே, பள்ளி கல்லூரி பிள்ளைகளுக்கு மீண்டும் நகரில் மதுக்கடை திறந்து தினமும் தொல்லை கொடுக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், நாம் தமிழர் விடமாட்டோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். டாஸ்மாக் நிர்வாகத்தை டாஸ்மாக் நிர்வாகத்தை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வியாபாரம் செய்யும் பொதுமக்களை, வியாபாரம் செய்யும் பொதுமக்களை நகரின் நடுவே மதுக்கடை திறந்து நகரின் நடுவே மதுக்கடை திறந்து வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தூண்டாதே, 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 தூண்டாதே. பொதுமக்கள் அனைவரையும் பொதுமக்கள் அனைவரையும் போராட தூண்டாதே, போராட தூண்டாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறையே, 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 உடனடியாக நடவடிக்கை எடு. உடனடியாக நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அரசை கண்டிக்கின்றோம், அரசை கண்டிக்கின்றோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு நிகழ்வில் கலந்து கொண்ட அத்தனை தாய்மார்கள் உறவுகளுக்கும், ஆங்காங்கே நின்று பேச்சுக்களை செய்வதற்கு கேட்ட பொதுமக்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு எங்களை தூண்டிய அனைத்து கட்சியைச் சேர்ந்த திமுக, அதிமுக கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வணிகர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், எங்களுக்கு இவ்வளவு நேரம் பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும், எப்படியாவது இந்த மது சாராய கடையை வந்து நகராட்சி ஆணையரோ நகராட்சி நகர்மன்ற தலைவர் திறந்துருக்கோம் நம்புறோம். ஏன்னா ஒரு பெண் அவங்களுக்கும் குடும்ப இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, அவங்களோட நலன் கருதியே நடத்தோம். உங்களுக்கே நடக்காம தெரியாம திறக்கிறதெல்லாம் பெரிய உங்களை இழிவு செய்யறாங்க. மற்றபடி இப்ப ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு இந்த ஒரு கால் மணி நேரத்துல எங்க அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எங்க தாத்தா எல்லாம் திறந்துருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் மத்திய அரசு கால் மணி நேரம் இதையும் தொடர்வாங்கன்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.